பான்சி ஸ்கீம் நல்லா சொல்லி ஒரு லெவல்ல ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சு கம்பெனி சரியா தான் இருக்குது, இவ்வளவு நாள் கொடுத்துருக்கேன், இனி சரியா பண்ணுங்க விஷயத்தை வந்து நான் நிரூபிச்சதுக்கு அப்புறம் அதோட விளக்கம் தெளிவா கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இனி கம்பெனி பத்தி பேசக்கூடாது, பிளானை பத்தி பேசக்கூடாது, அவன் தெளிவா இருக்கானுங்க. அடுத்து என்ன பண்ணலாம், சரி ஓகே, இந்த பிளான் யார் பண்றாங்க அவங்களுக்கு தேடி, அவங்க நேற்று என்ன பண்ணாங்க, முன்னாடி என்ன பண்ணாங்க, இதை தேட ஆரம்பிச்சாங்க. சோ என்ன தேடினாலும் அதுல உண்மை இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஜெயிக்க முடியும். அது பொய் இருந்தா யாராலும் ஜெயிக்க முடியாது. சோ இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு பின்னால எங்களுக்கு தெளிவான உண்மை இருக்குது, மக்கள் சக்தி இருக்குது, எங்க சைடு நியாயம் இருக்குது. அதனால நம்பிக்கையா எல்லாத்தையும் எதிர்கொள்றோம். இது எல்லா வழக்கையுமே முறைப்படி பதில் சொல்லி வெளியே வருவோம். கண்டிப்பா இந்த ப்ரெஷரை எப்படி எதுவும் யோசிச்சு.
நண்பர்களே, இப்போ இந்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்தோன்னா நமது my V three ads M D வந்து தந்தி டிவிக்கு கொடுத்த ஒரு பிரத்யேக பேட்டி தான் இப்போ கேட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு ஓல்டு ஆடியோ. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கண்டிப்பாக என் மேலே, என்னுடைய கம்பெனி மேலே வந்து எவ்வளோ வந்து கேஸ் ஃபைல் பண்ணாலும் எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், கண்டிப்பாக வந்து நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மீது, அதாவது நமது my V three ads மீது, நிறுவனத்தின் மீது எத்தனை கேஸ் கொடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஜெயிக்க தான் போகிறோம். ஏன் அதை ஜெயிக்க போகிறோன்னு அப்படின்னு சொல்லும்போது, நமது பக்கம், அதாவது நமது my V three ads பக்கம் மக்கள் சப்போர்ட்டு நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. சரியா? இந்த எண்பத்தி ஒம்பது லட்சம் உறுப்பினர்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மக்கள் சக்தி. கண்டிப்பாக இந்த மக்கள் சக்தி இருக்கிற வரைக்கும் நமது my V three ads நிறுவனத்தை யாராலும் எதையும் அசைக்க முடியாது, அழிக்க முடியாது நண்பர்களே. ஏன்னா நமது my we three நிறுவனம் உண்மையான நிறுவனம், ஜென்யூனான நிறுவனம், மக்கள் சக்தி கொண்ட நிறுவனம். இது யாரும் அசைத்து பார்த்தாலும் யாராலையும் அசைக்க முடியாது. அதேமாதிரி சமீபத்தில் நேற்று ஒரு செய்தி ஒன்று நான் பார்த்தேன். அந்த செய்தியில் வந்து நமது my V three ads M D குடும்பத்திற்கு சில மிரட்டல்கள் வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இந்த மிரட்டல்கள் வருவது உண்மையாக சொல்கிறேன், அவரை பயன்படுத்துகிற மாதிரி தான் ஒரு செயலாக இருக்கும். எதையும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நமது மக்கள் சப்போர்ட்டு இருக்கிற வரைக்கும் நமது எம்டியை வந்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது நிறுவனம் சீருடன் சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. அதே மாதிரி எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும் கண்டிப்பாக நம் நிறுவனத்தை நமது எம்டியும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதை நமது my V three ads உறுப்பினர்களுக்கு இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.